நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். முன்னதாக நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தென்மேற்கு பருவக்காற்றின் தீவிரத்தன்மையானது குறைந்துவிட்டது. தற்பொழுது குறைந்து காணப்படுகிறது. இதனுடைய தாக்கத்தினால் அடுத்த 24 மணி நேரத்தில் தமிழக உட்பகுதிகளின் ஒரு சில இடங்களில் இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழைக்கான வாய்ப்புகள் என்பது மாலை மற்றும் இரவு நேரங்களில் இருக்கிறது. அதே சமயம் பகல் நேர வெப்பநிலையானது கடலோர பகுதிகள் உட்பட ஏன் உட்பகுதிகளில் கூட நம்ம வட உள் மாவட்டங்களில் கூட சொல்லலாம். திருவண்ணாமலை மாதிரியான மாவட்டத்தில் கூட பகல் நேர வெப்பநிலையானது அதிகரித்து காணப்படுகிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலும் இதே நிலைதான். புதுச்சேரி, சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள், டெல்டாவில் கூட பார்த்தீங்கன்னாக்கா சில இடங்களில் பகல் நேர வெப்பநிலை அதிகரித்து காணப்படுவதாக தான் நமக்கு தகவல்கள் எல்லாம் கிடைக்க வந்திருக்கிறது. நேற்றைய தினம் சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் 100 டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கும் அதிகமான அளவு பகல் நேர வெப்பநிலையானது பதிவாக இருந்தது. இது தொடர்பான தகவல்களை ஒரு எழுத்துப்பூர்வமான பதிவாக நமது முகநூல் பக்கத்தில் பிற்பகல் நேரத்திலேயே நான் உங்க கூட பகிர்ந்து கொண்டிருந்தேன். இப்போ அதாவது என்னதான் பகல் நேரத்தில் வெப்பநிலை சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் அதிகரித்து காணப்பட்டாலும் மாலை நேரத்தில் கண்டிஷன்ஸ் கொஞ்சம் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சுது. சென்னை மாநகரில் பெரிய அளவில் ஆக்டிவிட்டிஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம சொன்னாலும் திருவள்ளூர் மாவட்டத்தில் சில இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது. அதற்கான டேட்டாஸும் நமக்கு கிடைக்க பெற்றிருக்கிறது. நான் குரோம்பேட்டை பகுதியிலிருந்து மேற்கில் பார்க்கும்போது மழை மேகங்கள், அதாவது அந்த மேகங்கள் நகர்ந்து ஒரு இடத்துல போய் குவியுது இல்லையா, அதை வந்து தெள்ள தெளிவாக பார்க்க முடிஞ்சுது. அதை நான் வந்து ஒரு ஃபோட்டோவை கூட கேப்சர் பண்ணி வச்சுருக்கேன். முடிஞ்சால் நமது முகநூல் பக்கத்தில் அல்லது எக்ஸ் தளத்தில் அதை நான் பகிர்றேன். அதில் தெளிவாக தெரியும், வெவ்வேறு திசைகளிலிருந்து அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா உள்ள அப்படியே இந்த மேக குவியல்கள் வந்து நகர்ந்து செல்லுது. அது ஒரு அழகான காட்சியாக இருந்தது, எனக்கு பட்டது. அதனால் நான் வந்து கேப்சர் பண்ணி வச்சுருந்தேன். சரி, அது இருக்கட்டும். இப்போதைக்கு அடுத்த 24 மணி நேரத்தில் எந்தெந்த குறிப்பிட்ட பகுதிகளில் வெப்பச்சலன மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்பாக நாளை எப்படி இருக்கும், இன்று பதிவாகக்கூடிய பகுதிகளின் எண்ணிக்கையை விட, அதாவது மழை தான் நான் சொல்கிறேன், மழை பதிவாகக்கூடிய பகுதிகளின் எண்ணிக்கையை விட நாளை கூடுதலான பகுதிகளில் மழையானது பதிவாகும். ஸோ நாளை முதல் பார்த்தீங்கன்னாக்கா தமிழகத்தில் வெப்பச்சலன மழை இன்னும் நிறைய இடங்களில் பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. ஆன பொழுதும் இதை ஒரு பரவலான வெப்பச்சலன மழை நம்மளால சொல்ல முடியாது. நிறைய இடங்களில் பதிவாகும்னு நம்ம சொல்கிறோம். அது வந்து சில இடங்களில் ரொம்ப நல்ல பதிவாகலாம், ஒரு சில இடங்களில் அது வந்து மிஸ் பண்ணலாம். சேலம், நாமக்கல் மாவட்டம் கூட இந்த மாதிரியான காலகட்டத்தில் அதிகமான பெனிஃபிட்லாம் அடையும். ஸோ அடுத்து வரக்கூடிய நாட்களில் சேலம், நாமக்கல், திருச்சிராப்பள்ளி, பெரம்பலூர், அரியலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், நம்ம வடமேற்கு உள் மாவட்டங்கள் என பல இடங்களில் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. ஈரோடு மாவட்டத்திலும் அவ்வப்பொழுது மழைக்கான அமைப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. It depends, அது அந்த அமைப்பு அந்த சூழலை பொறுத்து ஒரு குறிப்பிட்ட பகுதியில் எந்த அளவிற்கான மழை பதிவாகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து இருக்குது. இது வந்து இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழை தான். அப்படியே காலையிலேருந்து தொடர்ந்து அப்படியே பெஞ்சிட்டு இருக்க போகிறது கிடையாது.
சில நிமிடங்கள் பதிவாகும். எந்த இடத்துல மிக சாதகமான அமைப்பு இருக்கோ அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் அதிகமான அளவு மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கும். அது என்னங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இப்போதைக்கு நெக்ஸ்ட்டு 24 ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறது என்னன்னாக்கா வட மாவட்டங்களில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து எதிர்பார்க்கிறோம். இப்போ திருவள்ளூர் மாவட்டத்தில் நேற்றைய தினம் மழை வந்து பதிவாக இருந்தது இல்லையா? இன்றைக்குமே அடுத்த 24 மணி நேரத்தில் திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய சில இடங்களில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு நம்ம கிட்ட இருக்குது. அதே போல் தெற்கு ஆந்திர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய நம்ம தமிழக திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளில் சில இடங்களில் மழைக்கான வாய்ப்புகள் வந்து உருவாகலாம். லக்ஷ்மிபுரம், ஊத்துக்கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், திருத்தணிக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகள், நகரி திருத்தணி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், நின்ற அருகில் இருக்கக்கூடிய பகுதிகள், ஸோ அங்கெல்லாம் கூட மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. இவை போக ராணிப்பேட்டை மாவட்டத்தில் கூட ஒரு சில இடங்களில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது மாலை அல்லது இரவு நேரங்களில் உருவாகலாம். இவை தவிர்த்து நாம் பார்க்கும்பொழுது சித்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மழையானது பதிவாகும். சித்தூர் வேலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் திடீரென ஓரிரு இடங்களில் மழை பதிவானது என்றால் நீங்கள் வந்து மகிழ்ச்சி கொள்ளுங்கள். ஸோ இது வந்து எந்த அளவுக்கு கிடைக்குதோ அதை நம்ம அப்படியே ஏற்றுக்க வேண்டியதுதான். ஏன்னா இப்போ தான் வந்து அந்த கண்டிஷன்ஸ் வந்து கொஞ்சமாக சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருக்குது. ஸோ இனி வரக்கூடிய நாட்களில் தான் அந்த கண்டிஷன்ஸ் வந்து இன்னும் பெட்டராகும். இவைகள் மட்டுமல்லாது சேலம் மாவட்டத்தினுடைய சில இடங்களிலும் நம்ம வந்து மழையை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். மேட்டூர் அணைக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில், மேட்டூர் சேலம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய ஏதேனும் இடங்களில் திடீரென மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. அதே போல் கோபிச்செட்டிப்பாளையம், ஈரோடு இதற்கு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் கூட சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். பட் நீங்கள் அச்சப்படும் அளவிற்கான மழையாக இது பெரும்பாலும் இருக்காது இந்த காலகட்டத்தில். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம வந்து எடுத்துக்கணும். பட் இப்போ என்னன்னாக்கா இயற்கையே ரொம்ப அன்பிரடிக்டபுளாக இருக்குது. சில நேரங்களில் வெப்பச்சலன மழை பதிவாகக்கூடிய நேரத்தில் கூட நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட அதிக அளவிலான மழையெல்லாம் பதிவாகி வருகிறது. அது வந்து எல்லா இடங்களிலையும் அப்படி பதிவாகிறது கிடையாது, சில இடங்களில். ஸோ அதையும் நம்ம வந்து ஏற்றுக்க தான் வேணும். இப்போ போக திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களில் கூட மழையானது பதிவாகலாம். திருச்சி திண்டுக்கல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில், அதே போல் சிவகங்கை மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களில் மழை பதிவானது என்றால் நீங்கள் வந்து ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. ஸோ இது வந்து நம்ம பொதுவாக சொல்கிறது. பட் அங்கொன்றும் இங்கொன்றுமாக இந்த மழையானது பதிவாகும். இன்னைக்கு விட நாளைக்கு இன்னும் பெட்டரான கண்டிஷன்ஸ் இருக்குது. அதுதான் நம்ம வந்து பார்க்க வேண்டிய விஷயமாக இருக்கிறது. ஸோ நாளைய பிற்பகல் நேர காணொலி தான் ரொம்ப முக்கியமானது. பட் நாளைக்கு நான் வந்து ட்ராவல் பண்ணிகிட்டு இருப்பேன். ஸோ பாண்டிச்சேரி போய் ரீச் ஆன பிறகு நான் காணொலியை வந்து பகிர்றேன் நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸ்க்கான ரெயின்ஃபால் பாசிபிலிட்டியை, அதாவது நாளையிலிருந்து அதற்கு அடுத்த 24 மணி நேரத்திற்கான மழை வாய்ப்புகளை தான் சொல்கிறேன். ஸோ இப்போதைக்கு நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸ் ரெயின்ஃபால் பாசிபிலிட்டிஸை நம்ம மேலோட்டமாக விவாதித்திருக்கிறோம். கடந்த 24 மணி நேரத்தில் தமிழகத்தில் அதிகபட்சமாக கொடைக்கானல், திண்டுக்கல் மாவட்டம் 15 மில்லிமீட்டர். இதற்கு அடுத்தபடியாக சிங்கம்புணரி சிவகங்கை மாவட்டம் 11 மில்லிமீட்டர். ஸோ சிவகங்கை மாவட்டத்தில் இது நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். சில இடங்களில் மழையும் பதிவாக இருக்கிறது. மங்களாபுரம் நாமக்கல் மாவட்டம் 10 மில்லிமீட்டர், திருவள்ளூர் திருவள்ளூர் மாவட்டம் 7 மில்லிமீட்டர், சின்னக்கல்லார் கோயம்புத்தூர் மாவட்டம் 7 மில்லிமீட்டர், கொடைக்கானல் படகுக்குளம் திண்டுக்கல் மாவட்டம் 7 மில்லிமீட்டர், சின்கோனா கோயம்புத்தூர் மாவட்டம் 6 மில்லிமீட்டர், கூடலூர் பஜார் நீலகிரி மாவட்டம் 6 மில்லிமீட்டர், ஊத்துக்கோட்டை திருவள்ளூர் மாவட்டம் 5 மில்லிமீட்டர், தாமரைப்பாக்கம் திருவள்ளூர் மாவட்டம் 5 மில்லிமீட்டர், புதுக்கோட்டை மாவட்டம் 5 மில்லிமீட்டர். ஸோ புதுக்கோட்டை மாவட்டத்தை நேற்று நம்ம எதிர்பார்த்திருந்தோம். பட் அங்கே சில இடங்களில் மழை பதிவாகி இருக்குதுங்கிறது நமக்கு ரெயின்ஃபால் டேட்டாவின் வாயிலாக தெரிய வருது. நீங்கள் தான் சொன்ன உங்களது பகுதி நிலவரத்தை. தேவாலா நீலகிரி மாவட்டம் 4 மில்லிமீட்டர், அப்பர் கூடலூர் நீலகிரி மாவட்டம் 4 மில்லிமீட்டர், ஜமீன் கொரட்டூர் திருவள்ளூர் மாவட்டம் 3 மில்லிமீட்டர், கும்மிடிப்பூண்டி திருவள்ளூர் மாவட்டம் 3 மில்லிமீட்டர், ஓமலூர் சேலம் மாவட்ட பகுதி இது அங்கே 2 மில்லிமீட்டர், கச்சிராயப்பாளையம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் அங்கே 2 மில்லிமீட்டர், ஏற்காடு சோலையார் அணை, ஆவடி, அதே போல் பெரியார் அணை, ஸோ இங்கெல்லாம் கூட 2 மில்லிமீட்டர் அளவு மழை வந்து பதிவாகி இருக்கிறது. அதே போல் விருதுநகர் மாவட்டம் காரியப்பட்டி, வால்பாறை தாலுகா அலுவலகம், வால்பாறை பிஏபி பகுதிகளில் 1 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. சேலம் மாநகரில் கூட 1 மில்லிமீட்டர் அப்படிங்கிற மாதிரி நமக்கு டேட்டா கிடைச்சிருக்கு. அங்கே இருக்கக்கூடிய நண்பர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம இதை உறுதி செய்ய முடியும். ஏன்னா மழைமானி இருக்கக்கூடிய இடத்துல சில இடங்கள் இந்த மழை அளவுகள் என்பது ரெக்கார்டாகி இருக்கிறது. ஸோ இந்த வெப்பச்சலன மழையானது அடுத்து வரக்கூடிய நாட்களில் தமிழகத்திற்கு பலன் வழங்க இருக்கிறது. அந்த பலன்னு சொல்லலாம். இப்போ சில பேர் வந்து அறுவடை பணிகளில் கூட ஈடுபட்டு இருக்கீங்க போல இருக்கு. நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க சில பணிகள் இருக்குது விவசாயம் நிமித்தமாக, இந்த நேரத்தில் மழை வரணுமா அப்படிங்கிற மாதிரிலாம் கூட சில பேருக்கு சிந்தனை இருக்கலாம். பட் இயற்கையை நம்ம என்ன செய்ய முடியும்? அப்படிதான் இயற்கையினுடைய அமைப்பு என்பது அப்படிதான். தென்மேற்கு பருவக்காற்று வீரியம் குறையுங்கிறதும் நம்ம எதிர்பார்த்தது தான். வீரியம் குறைந்தால் வெப்பச்சலன மழை தமிழக உட்பகுதியில் பதிவாகும் அப்படிங்கிறதும் நம்ம எதிர்பார்த்திருந்த ஒன்று தான். அதற்கான அமைப்பு வந்து உருவாகி இருக்கிறது. அதை நம்ம ஏற்றுக்கொண்டு தான் தீரணும். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வெப்பச்சலன மழை மென்மேலும் அதிகரிக்கத்தான் செய்யும். அதை யாராலும் மறுக்க இயலாது. குறிப்பாக 3, 4ஆம் தேதிகளில் வெப்பச்சலன மழை அதிகரித்திருக்கும். அதன் பிறகு ஒரு கேப் கிடைக்கும். மீண்டும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு 7, 8ஆம் தேதிகளின் வாக்கில் ஓரளவிற்கு மழை வந்து பதிவாகலாம். அதன் பிறகு 10ஆம் தேதிக்கு பின்னர் தென்மேற்கு பருவக்காற்றினுடைய வீரியம் என்பது மீண்டும் வந்து அதிகரிக்கும். இதெல்லாம் நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம் இல்லையா? 12ஆம் தேதி வாக்கில்னு நினைக்கிறேன். நான் வந்து மென்ஷன் பண்ணியே சொல்லியிருந்தேன் 12ஆம் தேதி வாக்கில் அல்லது அதற்கு நெருக்கத்தில். ஏன்னா அப்போதான் ஒரு சுழற்சி உருவாகவும் வாய்ப்புகள் இருக்கு. அந்த மாதிரியான நேரத்தில், அதாவது வடக்கு ஆந்திரா அருகில், ஆந்திராவுக்கு அருகிலெல்லாம் சுழற்சி உருவானுச்சுன்னா நம்ம தமிழக வடகடலோர மாவட்டங்களும் பெனிஃபிட் அடையும். அது வந்து காற்று உள்ளே இருந்து இழுக்குது இல்லையா? ஸோ அந்த நேரத்தில் மழையும் வந்து கிடைக்கும். ஸோ அதனால அதுக்கு நம்ம வந்து தயாராக தான் இருக்கணும். மழை பதிவாகுனாக்கா வடகிழக்கு பருவமழை மாதிரி கிடையாது, இது வேற மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து பார்ப்பீங்க. அதெல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில். இப்போ கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் நீங்கள் முன்வைத்திருக்கக்கூடிய சில கேள்விகளுக்கு விளக்கங்கள் வழங்கி கொண்டு இந்த காணொலியை நான் நிறைவு பண்ணுகிறேன். அதன்படி பார்த்தீங்கன்னாக்கா கடந்த ஒரு குரல் பதிவில் நீங்கள் என்னென்ன கேள்விகளை முன் வச்சுருக்கீங்க, குறிப்பாக பிற்பகல் நேர குரல் பதிவில் அப்படின்னு பார்க்கும்பொழுது முதலாவதாக நம்ம கிரிஷ் நன் அப்படிங்கிற ஒரு ஐடி, அவர் வந்து சின்னியம்பேட்டை அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. திருவண்ணாமலை ஹீட் வேவ் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணன் கேட்டிருக்காரு. ஆக்சுவலாக திருவண்ணாமலையில் வெப்பநிலை அதிகரித்திருக்கிறது, அதில் மறுக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. வெப்பநிலை அதிகரிக்கும் என்பதும் நம்ம எதிர்பார்த்திருந்த டிஸ்கஸ் செய்திருந்த ஒரு விஷயம்தான். ஜூன் மாதத்தில் வெப்பநிலை கூடும் அப்படிங்கிறது நமக்கு தெரிந்தது தான். இப்போ என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெப்பச்சலன மழை பதிவாகும் பொழுது சில பல பகுதிகளில் அந்த கண்டிஷன்ஸ் வந்து சேஞ்ச் ஆகும். அடுத்து வரக்கூடிய நாட்களில் இந்த கண்டிஷன்ஸ் வந்து சில பல இடங்களில் சேஞ்ச் ஆகும். பட் மழை பதிவாகும் வரையில் அந்த வெப்பநிலை கூடுதலாக தான் இருக்கும். அது நீங்கள் வந்து புரிந்து வைத்துக் கொள்ளணும். நேற்றைய தினமே என்னுடைய காணொலியை பார்த்துருந்தீங்கன்னா புரிஞ்சிருக்கும். நேற்று மாலை சென்னையில் மழை பதிவாகி இருந்தால் இன்னைக்கு காலையில் கண்டிஷன்ஸ் வேறு மாதிரி இருந்திருக்கும். பட் நேற்று பதிவாகலை. இன்னைக்கு மாலையில் மழை பதிவானுச்சுன்னா நாளைய கண்டிஷன்ஸ் வந்து வேறு மாதிரி இருக்கும். ஸோ அப்படி தான் இருக்கும். மழை பதிவானால் ஓரளவிற்கு அந்த வெப்பநிலையை நம்மளால் வந்து பேர் பண்ணிக்க முடியும். அப்படிதான் அந்த கண்டிஷன்ஸு. அதன் பிறகு சரண்ராஜ், உங்களுடைய வானிலை அறிக்கை டெய்லி அப்டேட் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. டெய்லி நான் அப்டேட் கொடுத்துட்டு தான் இருக்கேன். டெய்லி நான் வந்து பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டு தான் இருக்கிறேன். சில நேரங்களில் காலதாமதமாகி விடுகிறது. ஸோ இன்றை போல் இன்று கொஞ்சம் லேட்டாக தான் பண்ணியிருக்கேன். 2 மணிக்கு நான் வழக்கமாக பண்ணுவேன். இப்போ 4 மணிக்கு குரல் பதிவை பகிர தொடங்கி இருக்கிறேன், பதிவு செய்ய தொடங்கியிருக்கேன்னு சொல்லலாம். ஸோ கடலூர் மாவட்டத்தில் இரவு தூறல்கள் மட்டுமே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார் சரண்ராஜ். அவர் தான் சொல்லியிருக்காரு. உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு மிக்க நன்றி. அதே சரண்ராஜ் தான் கடலூர் மாவட்டத்தில் வெப்பநிலையானது அதிகரிக்க தொடங்கிவிட்டதுங்கிறதை சொல்லியிருக்கிறார். ஸோ இதுவும் வந்து நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய விஷயம்தான். அதாவது இப்போ மே மாதத்தில் மழை வந்து பதிவாகிட்டு இருந்தது. அப்பயே நம்ம சொன்னோம், ஜூன் மாதம் என்பதும் தமிழகத்திற்கு ரொம்ப ஃபேவரபுளான மாதம்லாம் கிடையாது. தென்மேற்கு பருவமழையில் நம்ம வந்து மழை மறைவு பகுதிகள் தான். ஜூன் மாதத்துலேயே நமக்கு வெப்பநிலை அதிகமாக தான் இருக்கும். அதை நம்ம பியர் பண்ணிவிட்டு இதை தாங்கிட்டு கடந்து போகணும். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இந்த கண்டிஷன்ஸ் மேபி சேஞ்ச் ஆகும், கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகும். அதுக்கப்புறம் நமக்கு செட் ஆகிடும். இஸ்ரவேல் பரமானந்தம், நீண்ட நாளுக்கு பிறகு கேரளா பத்தனம்திட்டையில் பகல் முழுவதும் வெயில் அப்படிங்கிறத நேற்று நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. மறுபடியும் கண்டிஷன் வந்து மழைக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ மேற்கு திசை காற்று வீசுறதுனால கேரளா பகுதிகளுக்கு மழைக்கான வாய்ப்புகளில், அதாவது மழைக்கான வாய்ப்புகள் முற்றிலும் தொய்வு பெற்று விடுவதற்கான வாய்ப்புகள் குறைவு. அவ்வப்பொழுது மழையானது பதிவாகும். பாக்கியராஜ், கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்ட் ஏரையூர் சுற்றுப்பகுதியில் ரைன் 50 மினிட்ஸ் ப்ரோ அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்திருக்கிறார். நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. மலைமானிகள்ல அந்த டேட்டா இருந்ததான்னு நமக்கு தெரியல. பட் ஆனால் இவர் சொல்லியிருக்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அவர் ஏரையூர் பகுதியை சொல்லியிருக்காரு கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில். அதுக்கப்புறம் கோபி வணக்கம். அரியலூர் டிஸ்ட்ரிக்ட் திருமானூரிலிருந்து கோபி. தங்கள் சேவைக்கு மிக்க நன்றி. நீடோடி வாழ இறைவனை வேண்டுகிறேன். 13ஆம் தேதிக்கு பிறகு மீண்டும் வலுப்பெறும் தென்மேற்கு பருவமழையின் தீவிரம் எப்படி இருக்கும்? காவிரி மற்றும் கொள்ளிடத்தில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்புகள் ஏதும் உண்டா? ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா காவிரி மற்றும் கொள்ளிடத்தில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் என்பது நேரடியான மழை வாய்ப்புகளால் ஏற்படுறது கிடையாது. நம்ம கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை பதிவாகி மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து அதிகரித்து அதன் பிறகு தான் நமக்கு வந்து அங்கேருந்து நீரை திறந்து விட்டாக்கா இங்கே வந்து அதிகமான நீர் வந்து வரும். ஸோ அப்படி தான் நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ அப்படி இருக்கும்போது நமக்கு அணைகளின் நீர் மட்டம் உயரும் போதே தெரிஞ்சிடும். ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடியே அதை நம்ம வந்து ப்ரெடிக்ட் பண்ணிடலாம். ஐ மீன் இந்த திறந்து விடப்படக்கூடிய நீர்னால வரக்கூடிய அந்த வெள்ள பாதிப்புகள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நமக்கு வந்து தெரிஞ்சிடும். அதுதான் நான் வந்து சொல்ல வரேன். ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே கபினி அணையிலுடைய நிலவரம் என்ன, கபினி அணையிலேருந்து எவ்வளோ நீர் வெளியேற்றப்படுகிறது அப்படிங்கிறத தெரிந்து அந்த நீர் இப்போ 50,000 கன அடி இல்லை 1,00,000 கன அடி நீர்லாம் அவங்க வந்து திறந்து விட ஆரம்பிச்சிட்டாங்கனாக்கா நமக்கு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிடும், ஆஹா இதுக்கு மேலே நம்ம உஷாராயிக்கணும் அப்படிங்கிறது. அப்போ நம்ம கண்டிப்பாக பகிர்வோம். நீங்கள் தொடர்ந்து இணைந்திருங்க. நிச்சயமாக தென்மேற்கு பருவக்காற்று வீரியம் பெறும்பொழுது கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை பதிவாகி நீர் பெருக்கெடுப்பதற்கான வாய்ப்புகளும் உருவாகும். சதீஷ் ராக்கி, குட் ஆஃப்டர்நூன் தம்பி, ஸ்ரீலங்கா ரைன் இருக்கா இல்லையா சொல்லுங்க, thank you so much அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்திருக்கிறாங்க. ஸோ ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் இல்லையா, மேற்கு பகுதிகள் தான் இந்த காலகட்டத்தில் அதிக பலனை வந்து அடையும். வடகிழக்கு பருவமழையில் கிழக்கு பகுதிகள் அதிக பலனை அடையும். தென்மேற்கு பருவமழையில் இலங்கையினுடைய தென்மேற்கு பகுதிகள் அதிக பலனை அடையும். இடையே இடையே சில நேரங்களில் கிழக்கு பகுதிகள் மழையை வந்து பெற்றுவிடும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு பெரிய அளவிலான வாய்ப்புகள்ங்கிறது கிடையாது. பட் நாளைக்கு வந்து சில இடங்களில் அம்பாறை மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். நாளை மறுநாளும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில இடங்களில், 5ஆம் தேதியும் பார்த்தீங்கன்னாக்கா சில இடங்களில் மழையானது மட்டக்களப்பு அருகிலலாம் 5ஆம் தேதி வாக்கில் ஒரு சில இடங்களில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்கிறோம். 5, 6ஆம் தேதிகளின் வாக்கில். ஸோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்க. பட் பொதுவாக நம்ம சொல்கிறது என்னன்னாக்கா, இதையும் நீங்கள் வடகிழக்கு பருவமழையும் ஒப்பிடாதீங்க. இந்த காலகட்டத்தில் இலங்கையினுடைய கிழக்கு பகுதிகள் என்பது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு எப்படி சொல்கிறது, அந்த மழை வந்து பேயும் நின்றுடும், அவ்வளோதான். பெரிய அளவில் அது வந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் வகையிலான மழையாக இருக்காது. அப்படிதான் நம்ம வந்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் மணிகண்டன் சி, தருமபுரி மாவட்டத்திற்கு மழை வருமா அப்படிங்கிற மாதிரி வாய்ப்பு உண்டு. தருமபுரி மாவட்டத்திற்கு மழை வாய்ப்புகள் என்பது அடுத்து வரக்கூடிய நாட்களில் இருக்கிறது. அகிலா ஜெரி ப்ரோ, ஹீட் வேவ் 800 அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. நேற்று பகல் நேர வெப்பநிலை அதிகம், இன்றும் பகல் நேர வெப்பநிலை அதிகம், அது மாற்றங்கள் கிடையாது. இப்போ கூட நான் கொஞ்சம் எடுத்து டேட்டாஸை பார்த்துருந்தேன்னா எனக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ டிகிரி ஃபாரன்ஹீட் அதிகமாக பதிவாகி இருக்குது அப்படிங்கிற மாதிரி. நேற்று நான் ஒரு 2:30 மணிக்கு பார்க்கும்பொழுதே மீனம்பாக்கத்துலலாம் 38.3 டிகிரி செல்சியஸில் இருந்தது. ஸோ அதெல்லாம் வந்து அதிகம் தான் கம்பேரிட்டிவாக நம்ம பார்த்தோம்னாக்கா. அது மாதிரி இங்கே நம்ம நுங்கம்பாக்கத்துல 37.8 நம்ம இருந்தது. ஸோ இப்படிலாம் நம்ம வந்து பார்க்கும்போது கண்டிப்பாக இது மழை பெய்தால் மட்டுமே இது வந்து தணியும், வேற எதுனாலையும் இதை வந்து தணிக்க முடியாது. மழை வந்து கிடைத்தால் அடுத்த நாள் கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும், மறுபடியும் வெப்பநிலை உயரும். ஸோ இந்த வெப்பநிலையை நம்ம அடுத்து வரக்கூடிய நாட்களில் சில நாட்கள் நம்ம வந்து எதிர்கொண்டு தான் தீரணும், வேறு வழியே கிடையாது. அதை தவிர்க்கவும் முடியாது அப்படிங்கிறதையும் நான் இங்கே வந்து உங்க கூட பகிர்ந்து கொள்கிறேன். மழை பெய்தால், வெப்பச்சலன மழை பலன் கொடுத்தால் அந்த சில நாட்கள் அந்த ஒரு எந்த நாளில் மழை பதிவாகுதோ அதற்கு அடுத்த நாள் ஓரளவிற்கு பெட்டராக நம்ம வந்து ஃபீல் பண்ணலாம். அதன் பிறகு மறுபடியும் அந்த கண்டிஷன் சேஞ்ச் ஆகும். ஸோ இப்படி தான் வந்து இருக்கும். அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இதை போன்ற காணொலிகள் உங்களுக்கு வேணும்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்க, உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்க. மறக்காம நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்க. மேலும் பல தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.